அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எழுபத்தி இரண்டு வசனங்களின் விளக்கங்களை பார்த்துள்ளோம். கடைசியாக நாம் பார்த்த வசனம் எழுபத்தி ரெண்டு. இதில் எல்லாம் வல்ல இறைவன் இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு வஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப நாஃபிலா, அவர்கள் கேட்ட துவாவின் பலனாக இஸ்ஹாக் என்கின்ற ஒரு ஆண் குழந்தையை அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். அவர்கள் அதை மட்டும்தான் கேட்டார்கள். ஆனால் இஸ்ஹாக்குக்கும் ஒரு ஆண் குழந்தை, அதாவது இப்ராஹிம் நபிக்கு பேரனாக யாக்கூப் நபி அவர்களை கூடுதலாக நாம் வழங்கினோம். யாக்கூப நாஃபிலா, நாஃபிலா என்று சொன்னால் கூடுதலான, அதிகப்படியானது என்று பொருள். அதனால்தான் நஃபில் தொழுகைகளை நஃபில் என்று குறிப்பிடுவது கூடுதலான, கடமை அல்லாத கூடுதலான வணக்கங்கள் என்ற பொருளில். வகுல்லன் ஜஅல்னா சாலிஹீன், இப்படி அவர்களுக்கு நாம் நேரடி வாரிசாக வழங்கிய இஸ்ஹாக் நபியும் அவர்களுக்கு பேரனாக அந்த வழித்தோன்றலை தொடர்ச்சியாக உலக சமுதாயத்துக்கு அதனுடைய பலன்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் யாக்கூப் நபியை கூடுதலாக வழங்கினோம் அல்லவா, இவர்கள் அனைவருமே நல்லவர்களாக இருந்தனர் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறியிருந்தான் வசனம் எழுபத்தி ரெண்டுல. இப்போது நாம் பார்க்க போவது வசனம் எழுபத்து மூன்றில் தொடங்கி அதனை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வஜஅல்நாஹும் அஇம்மத்தன் யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய கட்டளையை கொண்டு, வஹி என்கிற அந்த கட்டளையை அந்த இறை தூதர்களாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் நபி, இஸ்ஹாக் நபி, யாக்கூபு நபி ஆகியோருக்கு வழங்குவதன் மூலமாக அவர்களை நாம் வழிகாட்டிகளாக ஆக்கினோம். ஒரு மனிதன் எப்போது வழிகாட்டியாக உயர்கிறான் என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய கட்டளைகளை, தன்னுடைய வஹி என்கின்ற வேத வெளிப்பாடுகளை இறக்கும் போதுதான் அவன் தலைவன் என்கிற அந்தஸ்தை அடைகின்றான். அதன்றி ஒரு மனிதன் தன்னுடைய மனம் போன போக்கில் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்து மக்களை வழி நடத்துகிறான் என்பதனால் அவன் தலைவனாகிவிட முடியாது. மாறாக இறைவனுடைய கட்டளைகளை சுமக்கின்ற போதுதான் அந்த மனிதன் தலைவனாக ஆகிறான்.
நபித்துவம் நிறைவுற்றதற்கு பின்னர் அந்த நபித்துவத்தினுடைய ஒளியிலிருந்து தனக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பகுதிகளையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய மனிதன் தலைவனாக ஆக வேண்டும். தலைவனாக அவன்தான் இருக்கிறான். மனம்போன போக்கில் மக்களை வழிநடத்துபவர்கள் அல்ல என்கின்ற ஒரு அழகிய வழிகாட்டுதலை இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் புதைத்து வைத்திருக்கின்றான். வஜஅல்நாஹும் அஇம்மத்தை யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய வஹையின் மூலம் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக, தலைவர்களாக, நேர்வழி காட்டக்கூடிய தலைவர்களாக அவர்களை நாம் ஆக்கினோம். வஅவ்ஹைனா இலைஹிம் ஃபிஅலல் கைராத்தி, நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று அந்த இறை தூதர்களுக்கு, இப்ராஹிம் நபியினுடைய சந்ததிகளுக்கு, வழித்தோன்றல்களுக்கு நாம் அறிவிப்புகளை கொடுத்தோம், மனதில் உதிக்கச் செய்தோம், வேத அறிவிப்புகளை கொடுத்தோம். வஇகாம ஸலாத்தி வஈதா அஸ்-ஸகாத்தி, இறைவனை வணங்க வேண்டும் என்றும் ஏழை பாழைகளுக்கு ஈந்துவக்க வேண்டும் என்றும் நாம் அவர்களுக்கு கட்டளையிட்டோம். வகானு லனா ஆபிதீன், இந்த கட்டளைகளை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய நம்முடைய அடிமைகளாக அவர்கள் இருந்தனர். இதை செயல்படுத்தக்கூடிய வழியில் எத்துணை பெரிய சிரமங்கள் வந்தாலும் அந்த சிரமங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டனரே அன்றி அந்த சிரமங்களை ஏற்க பயந்து போய் அவர்கள் இறை வணக்கத்தை விடக்கூடியவர்களாக இல்லை. ஏழைகளுக்கு ஈந்துவக்கக்கூடிய பண்பை அவர்கள் துறப்பவர்களாக இல்லை. நற்செயல்களை அவர்கள் விட்டுக் கொடுப்பவர்களாக இல்லை. எல்லா நிலைகளிலும் இந்த மூன்றையும் அவர்கள் செயல்படுத்தினார்கள். நற்காரியங்களில் ஈடுபடுவது, இறை வணக்கத்தில் தொழுகையில் திளைப்பது, ஏழைகளுக்கு வாரி வழங்குவது, இவற்றையெல்லாம் முறைப்படி செயல்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நமக்கு அவர்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் எல்லா நிலைகளிலும். இஸ்ஹாக் நபி அப்படித்தான், யாக்கூப் நபி அப்படித்தான், இப்ராஹிம் நபி அப்படித்தான், அவருடைய வாரிசுகள் எல்லோருமே அப்படித்தான். இது நல்லடியார்களின் மிகச்சிறந்த பண்பு என்று எல்லாம் வல்ல இறைவன் எடுத்துரைக்கின்றான். அவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருந்தார்கள் என்று கூறினான் அல்லவா? நல்லவர்களாக இருந்தார்கள் என்றால் எப்படி? இப்படித்தான். இறைவன் விதித்த கட்டளைகளை, அவன் போட்ட உத்தரவுகளை எந்த நிலையிலும் அவர்கள் கைவிடவில்லை, அவற்றை செயல்படுத்தினார்கள். அதுதான் அவர்களுடைய உயர்ந்த பண்பு என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். இப்போ இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் இப்ராஹிம் நபியினுடைய அவருடைய சந்ததிகளுடைய செய்திகளை பேசி நிறைவு செய்கின்றார்.
பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய வசனங்களில் வசனம் எழுபத்தி நாலு, எழுபத்தி ஐந்து ஆகிய இரண்டு வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் லூத்து நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் முக்கியமான பகுதியை எடுத்துரைக்கின்றார். இந்த அத்தியாயத்தில் எல்லாம் வல்ல இறைவன் பேசி காட்டுவது, சொல்லி காட்டுவது, ஒவ்வொரு சமுதாயத்து மக்களும் ஏன் தண்டிக்கப்பட்டார்கள், எப்படி தண்டிக்கப்பட்டார்கள் என்பதுதான். இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதில்தான் ஏன், எப்படி. இதற்கு காரணம் மக்காவில் உள்ள மக்களை எச்சரிக்கை செய்வதற்காக. என்னென்ன காரணங்களுக்காக கடந்த காலத்து சமுதாயத்து மக்கள் தண்டிக்கப்பட்டார்கள், அதே காரணம் உங்களிடம் இருக்கிறது, எனவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு உணர்த்துவதுதான் இதனுடைய நோக்கம். இப்ப பாருங்கள், வசனம் எழுபத்தி நாலு, எழுபத்தி ஐந்து ஆகிய இரண்டு வசனங்கள். லூத்தன் ஆத்தைனாஹு, லூத்து நபிக்கும் நாம் கொடுத்திருந்தோம், ஹுக்குமம் வ இல்மா, தீர்ப்பு சொல்லக்கூடிய நுண்ணறிவு திறனையும் அறிவு ஞானத்தையும் நாம் வழங்கியிருந்தோம். ஒரு விஷயத்தை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய திறனையும், அதில் இப்படித்தான் ஒரு மனிதன் செயல்பட வேண்டும் என்று தன் சமுதாயத்து மக்களுக்கு உத்தரவுகளை போடுகின்ற, வழிநடத்துகின்ற திறனையும் லூத்து நபி அவர்களுக்கு நாம் வழங்கியிருந்தோம். இந்த லூத்து நபி அவர்கள் யார் என்பதை நாம் பார்த்து விடலாம். இவர்கள் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுடைய சகோதரரின் மகன். இப்ராஹிம் நபி அவர்கள் சித்தப்பா அல்லது பெரியப்பா. லூத்து நபி அவர்கள் இப்ராஹிம் நபியினுடைய சகோதரரின் மகன். இவர்கள் பிறந்ததும் ஈராக் நாட்டினுடைய பாபிலோன் நகரத்தில் தான். லூத்து நபி அவர்கள் இப்ராஹிம் நபியை பின்பற்றக்கூடிய ஒரு நல்லடியாராக இருந்து வந்தார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்தவுடன் லூத்து நபி அவர்களும் சேர்ந்து ஹிஜ்ரத்து செய்து ஒரு வழியாக அவர்கள் ஜோர்டான் நாட்டினுடைய எல்லையோர பகுதியாக இருக்கக்கூடிய சத்தூம் என்கிற நகரத்தில் அவர்கள் குடியேறுகிறார்கள். அங்கு அவர்கள் இறை தூதராகவும் அறிவிக்கப்பட்டார்கள். அந்த மக்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அங்கே வாழக்கூடிய மக்கள் ஆகி அதுவரை அகில உலக மக்களில் யாரும் அறிந்திராத, செய்திராத ஒரு மாபாவ செயலை அந்த மக்கள் செய்து வந்தார்கள். என்னவென்றால் ஓரினச் சேர்க்கை, ஆணுக்கு ஆணே ஜோடியாக இருப்பது என்று அந்த புதிய பழக்கத்தை அந்த மக்கள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்களே அவர்கள்தான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களை அவர்கள் செய்து வந்ததை பார்த்து லூத்து நபி அவர்கள் இப்படி சொன்னார்களாம். அந்த மக்களை பார்த்து, உலகத்தில் யாரும் இதற்கு முன்னர் செய்திராத ஒரு மாபாவ செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயம்தானா? உங்களுக்கு நேர்வழி நேரான வழியில் செல்வதற்காக சந்ததிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நோக்கத்தில் பெண்களை உங்களுக்கு இணையாக ஜோடியாக இறைவன் தந்திருக்க நீங்கள் இந்த பாவச் செயலை செய்யலாமா என்று கேட்டார்கள். அந்த மக்களோ லூத் நபி அவர்களை கேலி செய்தார்கள். இன்னஹும் உனாசுன் யததஹரூன், இவர்களெல்லாம் சுத்தமான மனிதர்களாம், இது போன்ற செயல்களை எல்லாம் செய்வது பாவமாம், அருவருப்பாம் என்று லூத் நபி அவர்களை கேலியாக அந்த மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் எல்லாம் வல்ல இறைவன் லூத் நபி அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். லூத் நபி அவர்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. என்னவென்றால், நமக்கு புஜபலம் வழங்கப்பட்டிருந்தால் நம்முடைய பேச்சை கேட்பதற்கு இங்கே ஒரு வலிமையான கூட்டம் இருந்திருக்குமானால் நான் இந்த மக்களை என்னுடைய புஜபலத்தால் தடுத்து நிறுத்தியிருப்பேன். அடி உதைகளை கொடுத்து இந்த மக்களை நான் திருத்துவதற்கு முயற்சித்திருப்பேன். அவ் ஆவியிலா ருக்குனின் ஷதீத், ஒரு வலிமை வாய்ந்த சாய்மானம் எனக்கு கிடைத்திருக்க வேண்டும். அப்படி கிடைத்திருந்தால் நான் அதனளவில் முடிவுகளை தேடிச் சென்றிருப்பேன். என்ன செய்வது, எனக்கு உதவக்கூடியவர்கள் இங்கே யாரும் இல்லாமல் போய்விட்டார்கள். அலைச மின்கும் ரஜுலுர் ரஷீத், உங்களிலிருந்து ஒருவர் கூட நல்லவன் இல்லையா? எல்லாருமா இப்படி அயோக்கியத்தனம் செய்வீர்கள், எல்லோருமா இப்படி இந்த அருவருப்பான வேலையை செய்வீர்கள் என்று அந்த மக்களை பார்த்து அவர்கள் எச்சரித்தார்கள். ஆனால் அந்த மக்களோ லூத் நபி அவர்களுடைய அறிவுரைகளை ஏற்க தயாராக இல்லை. இந்த நிலையில் லூத் நபி அவர்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, இந்த மக்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்பதாக இல்லை என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறினான். நீங்கள் இரவின் கடைசி பொழுதில் சஹர் நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ஊரை விட்டு கிளம்பி சென்று விடுங்கள். நீங்களும் உங்களை பின்பற்றிய நல்ல மக்களும் கிளம்பி சென்று விடுங்கள். இந்த ஊர் மக்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறினான். அவர்கள் சுபுஹ் தொழுகையினுடைய நேரம் நெருங்குவதற்கு சற்று முன்னர் அவர்கள் ஊரை காலி செய்துவிட்டு போனார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறினான், நீங்கள் உங்களில் யாரும் கூக்குரல்களை கேட்டு, அழுகுரல்களை கேட்டு, அபயக்குரல்களை கேட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்காமல் போய்விடுங்கள். போதுமான அளவுக்கு அந்த மக்களுக்காக நீங்கள் தியாகங்களை செய்து விட்டீர்கள், அந்த மக்களை அழைத்து விட்டீர்கள் நேர்வழிக்கு வரும்படி. கேட்பதாக இல்லை எனும் பட்சத்தில் நான் இப்போது அவர்களை அழிக்கப் போகிறேன், நீங்கள் திரும்பி பார்க்காமல் போய்விடுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறினான். அதுபோல் அவர்கள் திரும்பி சென்றார்கள். பாலஸ்தீனத்துக்கு அவர்கள் போய் சேர்ந்தார்கள்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ். தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai. T Nagar L K S Gold House.
இதை பற்றி அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வனஜ்ஜைனாஹு மினல் கரியத்தில்லத்தி கானத் தஅமலுல் ஹபாயிஸ். அசிங்கமான செயல்களை செய்து கொண்டிருந்த அந்த ஊரிலே இருந்து அவரை நாம் காப்பாற்றினோம். இன்னஹும் கானும் கௌம சௌஇன் ஃபாசிகீன். அவர்கள் தீய இறைவனுக்கு கட்டுப்பட மறுத்த கூட்டத்தினராக இருந்தனர். தீயவர்களாகவும் இருந்தனர், இறைவனுக்கு கட்டுப்பட மறுக்கின்ற மனப்பான்மை உள்ளவர்களாகவும் அவர்கள் இருந்தனர். மனதாலும் உடலாலும் அவர்கள் கெட்டுப் போனார்கள், அருவருப்பான தீய செயல்களை செய்தார்கள். அதனால் அவர்களை நாம் அழித்து விட்டோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். அதாவது அவரை நாம் காப்பாற்றி விட்டோம், லூத்து நபி அவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம். அந்த மக்கள் அழிக்கப்பட்ட செய்தியை எல்லாம் வல்ல இறைவன் எவ்வளவு நாசுக்காக சொல்கிறான் பாருங்கள். அருவருக்கத்தக்க மானக்கேடான செயலை செய்த அந்த ஊரிலிருந்து லூத் நபி அவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம். வசனம் எழுபத்தி ஐந்து சொல்கிறான், வதுகல்நாஹு ஃபி ரஹ்மத்தினா இன்னஹு மினஸ் சாலிஹீன். அவர் நல்லவர்களில் ஒருவராக இருந்ததன் காரணமாக அவர்களை நம்முடைய அன்பில் அரவணைப்பில் நாம் நுழைத்துக் கொண்டோம், நாம் சேர்த்து கொண்டோம். அவர்களுக்கு நாம் அனுசரணையாக இருந்தோம், அவர்கள் மீது கருணை பொழியக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று வசனம் எழுபத்தி ஐந்தில் எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். இங்கே அந்த மக்கள் அழிக்கப்பட்ட செய்தியை நேரடியாக எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடாமல் லூத் நபியை காப்பாற்றியதை பற்றி குறிப்பிடுகின்ற போது இங்கே நமக்கு எதை இறைவன் உணர்த்த விரும்புகிறான் என்றால், நல்லவர்கள் மிக சின்ன அளவிலான கூட்டமாக இருந்தாலும் சரி, சொற்ப நபர்களை கொண்ட கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த நல்லவர்கள் அந்த தீமையில் கரையாமல் கடைசி மூச்சு வரைக்கும் அந்த தீமையை தட்டி கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்களானால் எல்லாம் வல்ல இறைவன் அந்த தீமையில் மூழ்கி விடாமல் அவர்களை காப்பாற்றுவான். இல்லை, தட்டி கேட்பதில் குறை வைத்தால் இதெல்லாம் நாம சொன்னா எங்கே கேட்கப் போகிறார்கள் என்பது போல் அவர்கள் மௌனமாக இருந்தாலோ அல்லது மௌனமாக இருக்க விரும்பினாலோ நாளடைவில் அந்த பாவத்தின் மீது ஷைத்தான் அவர்களுக்கு மையலை ஏற்படுத்துவான். பிறகு அவர்கள் மெல்ல அதிலே வீழக்கூடிய ஆபத்தும் உண்டு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் பாதுகாத்தோம் என்று கூறுகிறான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கருத்துப்படி திருக்குரானுக்கு விளக்கம் சொல்ல சொல்வதில் நபித்தோழர்களில் முதன்மையானவர் என்று நபித்தோழர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறுகின்ற விளக்கம் என்னவென்றால், மொத்தம் அப்படி இருந்த கிராமங்கள் ஏழு கிராமங்கள் அங்கே இருந்தனவாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறு கிராமங்களை தலைகீழாக கொட்டி கவிழ்த்து விட்டார்கள். அப்படியே தலைகீழாக அதனுடைய ரெக்கையில் அப்படி தூக்கி அப்படி கவுத்தி போட்டு விட்டார்கள். பக்கா வாஹிதத்தன் லிலூத் வ அயாலிஹி. லூத் நபி அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் தங்கி அவர்கள் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்வதற்காக ஒரே ஒரு கிராமத்தை மட்டும் அவர்கள் அழிக்காமல் விட்டு வைத்து விட்டார்கள். அது என்ன கிராமம் என்றால், வஹிய ஜகர் அல்லத்தி ஃபீஹ சமர் மின் கௌரத்தி ஃபலஸ்தீன் இலா ஹத்தி சராத். சராத் என்கின்ற எல்லை வரைக்கும் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா அது ஜகர் என்கிற ஏரியா. அந்த ஏரியாவை மாத்திரம் அழிக்காமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு வைத்து விட்டார்கள் லூத்து நபிக்காக. கடைசியிலே அந்த மக்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டார்கள், இறைவனுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் கட்டுப்பட மறுத்ததன் காரணமாக. இங்கே நாம் லூத்து நபிக்கு நம்முடைய அருளில் அவர்களை நாம் சேர்த்துக் கொண்டோம் என்பதனுடைய பொருள் அவர்களை நாம் காப்பாற்றினோம் என்பதுதான். இது லூத்து நபியை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய இரண்டு வசனங்கள். அதற்கடுத்து நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இரண்டு வசனங்களை இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு பாருங்கள். வனூஹன் இத்னாதா மின் கபில், நூஹு நபி அவர்களையும் நாம் காப்பாற்றினோம். அல்லது நூஹு நபி அவர்களையும் நீங்கள் நினைத்து பார்க்க தவறாதீர்கள். நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தன் சமுதாயத்து மக்களுக்கு நல்லுரைகளை பகர்ந்தார்கள். ஆயினும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் தொண்ணூத்தி அஞ்சு பேர் கூட இல்லை. வெறும் எழுபது பேர் தான் நூஹு நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்கள். எவ்வளவோ அந்த மக்களுக்கு எடுத்துரைத்த போதிலும் தலைமுறை தலைமுறையாக அந்த மக்களுக்கு நூஹு நபி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த மக்கள் கேட்பதாக இல்லை. பிறகு ஒரு கட்டத்தில் மனம் வெறுத்து போய் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். ரப்பி லா ததர்னி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இந்த பூமிக்கு மேல் இறை மறுப்பாளன் எவனையும் நீ விட்டு வைக்காதே.
அவர்கள் வலா எலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, இவன் இறை மறுப்பாளனாக இருந்தால் இவன் பெற்றெடுக்கின்ற பிள்ளை அவனை விட மோசமாக இறைவனுடைய சான்றுகளை மறுப்பவனாக இருக்கின்றான். அன்னி மகுலூபும் ஃபந்தசிர், நான் தோற்று போய்விட்டேன் இறைவா. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்து நல்லுரை பகர்ந்து ஏற்க இயலாத நிலைக்கு அந்த மக்கள் ஏற்காதவர்களாக ஆகிவிட்டதற்கு பிறகு லூத் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள், இன்னி அன்னி மகுலூபுன் ஃபந்தசிர், நான் தோற்று போய்விட்டேன், எனக்கு நீ உதவி செய் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் ஃபனஜ்ஜைனாஹு வாஹிலஹு மினல் கர்பில் அதீம், மகத்தான அந்த மூழ்குதல், அந்த பெருவெள்ளத்தில் மூழ்கி போன மக்களில் ஒருவராக இல்லாமல் நூஹு நபியையும் அவருடைய சமுதாயத்து மக்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் நாம் காப்பாற்றினோம் என்று கூறுகின்றார். நூஹ் நபி அவர்கள் அந்த மக்களுக்கு எவ்வளவு எடுத்து கூறியும் இந்த மக்கள் ஏற்பதாக இல்லை. ஒரு கப்பலை செய்யும்படி அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். கப்பலை தயாரித்தார்கள். என்னை நம்பியவர்களெல்லாம் இந்த கப்பலிலே ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எழுபது பேர் அதில் ஏறிக்கொண்டார்கள். அவருடைய மகனோ, இதோ அருகிலே தெரிகிறது ஒரு மலைக்குன்று, அந்த மலைக்குன்றின் மேல் நான் ஏறிக்கொள்வேன், எத்துணை பெரிய வெள்ளம் வந்தாலும் என்னை நான் காத்துக்கொள்வேன் என்று அவன் கூறினான். வானமும் பொழிந்தது, தரையிலிருந்து நீரூற்றுகளும் பொங்கி வந்தன. ஃபல்தகல் ம, இரண்டு தண்ணீர்களும் சந்தித்துக் கொண்டன. அலா அம்ரின் கது குதிர், முடிவு செய்யப்பட்ட ஒரு காரியம் நடைபெறுவதற்காக இரண்டு நீர்களும் சந்தித்துக் கொண்டன என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். தண்ணியை வைத்து, நீரை வைத்து, பெரு வெள்ளத்தை வைத்து அந்த மக்களை நாம் அழித்தோம் என்று கூறுகின்றான். இவ்வளவு தூரம் அந்த மக்கள் கட்டுப்பட மறுத்ததனுடைய தண்டனையாக பிறகு கூறுகிறான் பாருங்கள், ஒரு நசர்னா நசர்நாஹு மினல் கௌமில் லதீன கத்தபு பி ஆயாத்தினா, நம்முடைய சான்றுகளை மறுத்த மக்களிடமிருந்து அவருக்கு நாம் காப்பாற்றி உதவி செய்தோம். இன்னஹும் கானு கௌம சௌஇன் ஃபக்ரக்னாஹும் அஜ்மஈன், அவர்கள் தீய மக்களாக இருந்தனர், எனவே அவர்கள் அனைவரையும் நாம் மூழ்கடித்தோம் என்று கூறுகிறார். இங்கேயும் பாருங்கள், அந்த மக்கள் தீயவர்களாக இருந்தார்கள். கௌம சௌஇன், அவர்கள் தீயவர்களாக இருந்தார்கள், ஃபாசிகீன் பெரும்பாவிகளாக இருந்தார்கள் என்று இதற்கு முன்னர் இருந்த மக்களை பற்றி குறிப்பிடும் போதும் எல்லாம் வல்ல இறைவன் கூறினான், இன்னஹும் கானு கௌம சௌஇன் ஃபாசிகின் என்று லூத் நபியை பற்றி. இங்கேயும் அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹும் கானு கௌம சௌஇன், அவர்கள் பாவிகளாக இருந்தனர், ஃபகரக்னாஹும் அஜ்மஈன், எனவே அவர்களை நாம் மூழ்கடித்தோம் என்று கூறுகிறான். இப்படி எல்லாம் எடுத்துரைப்பதன் மூலமாக இறைவன் என்ன சொல்ல வருகிறான் என்றால், மக்காவில் உள்ளவர்களை பார்த்து, மக்காவின் மக்களே, நீங்களும் பாவிகள் தான், இறை தூதருடைய கட்டளையை நீங்களும் தான் புறக்கணிக்கின்றீர்கள். அவர்கள் ஓரினச் சேர்க்கை செய்கிறார்கள் என்றால் நீங்கள் வேறு வகையான பாவங்களை செய்கின்றீர்கள். ஏகத்துவத்தை நீங்கள் ஏற்க மறுக்கின்றீர்கள். இறை தூதரை கேலி செய்கின்றீர்கள். ஒரு காலம் வரப்போகிறது, அந்த காலத்தில் அந்த இறை தூதர் முகமது நபி அவர்களை நாம் காப்பாற்றி விடுவோம், நீங்கள் வசமாக மாட்டிக்கொள்ளப் போகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிப்பது அவனுடைய நோக்கம். அதற்கடுத்து பாருங்கள், வசனம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது. இந்த இரண்டு வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் தாவூது நபி, சுலைமான் நபி ஆகிய இரண்டு இறை தூதர்களை பற்றி கூறுகிறான். அவர்களுடைய வாழ்வில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் அன்றி ஒன்றிரண்டு நிகழ்வுகளை மாத்திரம் எல்லாம் வல்ல இறைவன் தெளித்து தெளித்து சொல்வதுதான் அவனுடைய நோக்கம். என்ன நடந்ததுன்னா, அவர்களுடைய காலத்துல தலைநகர் வந்து அவர்களுக்கு பாலஸ்தீன் தான். தாவூது நபிக்கும் சுலைமான் நபிக்கும். சுலைமான் நபி அவர்கள் பாலஸ்தீனத்தை மையமாக கொண்டு தலைநகராக கொண்டு உலகம் முழுக்க தன்னுடைய செல்வாக்கை செலுத்தி கொண்டிருந்தார்கள், தன்னுடைய அரசாட்சியை செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் தாவூது நபி அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வந்தது. என்னவென்றால், ஒரு மனிதனுடைய ஆட்டு மந்தை இன்னொரு மனிதனுடைய விவசாய நிலத்தில், அதாவது திராட்சை தோட்டத்தில், பாலஸ்தீனத்தில் உங்களுக்கு தெரியும் இப்பவும் திராட்சை தோட்டங்கள் ரொம்ப செழிப்பாக இருக்கும். அங்கே கிடைக்கக்கூடிய அத்திப்பழம்தான் எனக்கு தெரிந்து உலகத்திலே பெரிய சைஸ் அத்திப்பழம் அதுதான். தற்போதைக்கு ஆப்கானிஸ்தானத்திலிருந்து தரமான அத்திப்பழங்கள் வருவதாக சொல்கிறார்கள். அதை விடவும் சைஸில் பெருசான அத்திப்பழங்கள் வருவதாக சொல்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய அத்திப்பழத்துக்கென்று தனியான ஒரு சுவை உண்டு, அங்குள்ள திராட்சைக்கென்று தனியான சுவை உண்டு. அங்குள்ள திராட்சை இலைகளை கூட சாலையோரங்களில் இங்கே சில தாய்மார்கள் பூ விற்பதை விற்பதை போல அங்கே முஸ்லிம் தாய்மார்கள் திராட்சை கொடியினுடைய இலைகளை விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்க முடியும் அங்கே சென்றார். அது திராட்சை பழத்துக்கு பேர் போன ஒரு நகரம். ஒரு மனிதனுடைய திராட்சை தோட்டத்துக்குள்ளாக இன்னொரு மனிதனுடைய ஆட்டு மந்தைகள் புகுந்து அவற்றை முழுவதுமாக மேய்ந்து அழித்து விட்டன. பாதிக்கப்பட்ட அந்த விவசாயி தாவூது நபியிடத்திலே வந்து வழக்கு சொல்கிறார். இந்த மனிதனுடைய ஆட்டு மந்தைகள் என்னுடைய விவசாய நிலத்துக்குள்ள பூந்து என்னுடைய திராட்சை தோட்டங்களை அழிச்சிருச்சு. தாவூது நபி அவர்கள் கூப்பிட்டு கேட்டார்கள், ஆமாங்க ஐயா, தெரியாம நடந்து போச்சு, ராத்திரி நேரத்தில் அப்படி நடந்து போச்சு என்று அவர் மனிதர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அப்ப அதற்கு என்ன தண்டனை? இதற்கு இவர் இழந்து நிற்பவருக்கு என்ன ஈடு செய்வது? தாவூது நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஆட்டு மந்தைகளை இவனிடத்தில் நீ ஒப்படைத்து விடு, உன்னுடைய கவனக்குறைவின் காரணமாகவே இது நடந்திருக்கிறது, ஆகையினால் நீ பிடித்து ஒப்படைத்து விடு என்று சொன்னார்கள். அவரும் சரி என்று ஒப்படைப்பதற்கு ஒத்துக்கொண்டார்.
இருவருமே இந்த தீர்ப்பை ஒத்துக்கொண்டு அந்த மண்டபத்தை விட்டு வெளியிலே வருகின்ற போது சுலைமான் நபி அவர்கள், தாவூது நபியுடைய மகன் சுலைமான் நபி அவர்கள் இதை கேட்டு இன்னைக்கு என்ன வழக்கு என்று கேட்டார்கள். இதுதான் வழக்கு. அப்படியானால் என்ன தீர்ப்பு என்று கேட்டார்கள். இதுதான் தீர்ப்பு என்று சொன்னவுடன் சுலைமான் நபி அவர்கள், வாருங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் நம்ம நீதிபதி இடத்துல போவோம், வாப்பா தாவூது நபி இடத்துல போவோம் என்று போறார்கள். சுலைமான் நபி அவர்கள் மகன் சுலைமான் நபி அவர்கள் தந்தை தாவூது நபியிடம் கூறுகின்றார்கள், வாப்பா, எனக்கு நீங்கள் கொடுத்த இந்த தீர்ப்பை விட இன்னொரு வகையாக நீங்கள் தீர்ப்பு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று தோன்றுகிறது. என்னவென்றால், அந்த ஆட்டு மந்தையை இந்த விவசாய இடத்தில் முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும் என்று நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். அதற்கு பதிலாக அந்த ஆட்டு மந்தையை இவர் விவசாயியிடம், அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் இந்த தோட்டத்தை ஆட்டு மந்தைகளின் உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த திராட்சை தோட்டத்தை இந்த ஆட்டு மந்தைகளின் உரிமையாளர் என்ன நிலையில் இந்த ஆடுகள் வந்து மேய்ந்தனவோ அந்த அளவுக்கு அதை செழிப்பாக வளர்த்து மறுபடியும் அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரிடத்திலேயே அந்த தோட்டத்தை ஒப்படைத்து விட வேண்டும். அதுவரை இந்த ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் இவரே பராமரிக்க வேண்டும். திராட்சை தோட்டத்தின் விவசாயியே பராமரிக்க வேண்டும். அவைகளுக்கு தீனி போடணும், பால்களை அவரே கறந்து குடித்துக் கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம், விற்பனை செய்து கொள்ளலாம். வளர்ந்து செழித்த பிறகு மறுபடியும் அதன் அதன் உரிமையாளர்களுக்கு அந்தந்த பொருட்கள் போய் சேர வேண்டும் என்பதுதான் சரியான தீர்ப்பாக இருக்க முடியும் என்கிற யோசனை எனக்கு இருக்கிறது என்று சுலைமான் நபி அவர்கள் தாவூது நபியிடத்தில் சொல்ல, தாவூது நபி அவர்கள் அந்த தீர்ப்பு நான் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை விட சரியாக இருக்கிறது என்று கருத அந்த தீர்ப்பு மாற்றப்பட்டு அந்த இருவருக்கும் சுலைமான் நபி அவர்கள் சொன்னதைப் போல தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பதுதான் இந்த எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு வசனங்களின் பின்னணி. பிறகு இந்த வசனத்தினுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.